Hi hello friends, welcome to Dharun Sunthar family. கொஞ்சம் டைம் ஒதுக்கி பாருங்கள். இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு awareness விஷயம். இதை வந்து நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிறணும். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் செல்ஃபோனையும் ஒட்டு கேட்குறாங்க. இது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். கொஞ்சம் டைம் ஒதுக்கி ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் பேசக்கூடிய ரகசியங்கள் உங்களுக்கே தெரியாமல் வெளிவரும். அது எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறதையும் நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூடியூப்பில் ஸ்க்ரோல் பண்ணும்போது ஒரு பொண்ணு வந்து சொல்லியிருந்தாங்க. நான் அதை போய் பார்த்தேன். அதே மாதிரி எனக்குமே நிறைய வாட்டி நடந்திருக்கு. நான் என்ன நினப்பேன், அதெல்லாம் இப்போ வந்து நம்ம மனசில் ஒரு பாட்டு பாடிக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க. சும்மா ஏதோ ஒரு பாட்டையோ ஒரு படத்தையோ நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, திடீர் நம்ம டிவி பார்க்கும்போது அந்த படம் வரும். இல்லை திடீர் நம்ம ஃபோனை பார்க்குறோம். இப்போ யாருக்கிட்டே நம்ம ஒரு படத்தை பற்றி பேசுகிறோம், ஒரு பாட்டை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, இல்லை ஃபோனே இருக்குங்க, சும்மா ஏதோ ஒரு பாட்டு பாடிக்கிட்டே நம்ம பாட்டுக்கு வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஃபோனை எடுக்கும்போது அந்த பாட்டு வந்து ஃபோன் ஸ்க்ரீனில் முன்னாடி நிற்கும் யூடியூப்பில். இது எப்படிங்கிறத ஒரு ஒரு சின்ன டெமோ மூலியமாக உங்களுக்கு சொல்கிறேன். டெமோனா டெமோ பண்ணலை, ஒருத்தவங்க சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து உண்மையிலே உண்மை, இது உங்களுக்கும் நடந்திருக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க வந்து ஏதோ ஒரு கோயிலுக்குள்ளே அவுட்ராக இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. போயிட்டு வரும்போது ரொம்ப காட்டுக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாங்கள் இருக்கோம்ல, இந்த மாதிரி ஏரியா மாதிரி இருக்கும் போல். வரும்போது இந்த ஏரியாவில் உள்ள இடம், வீடு இதெல்லாம் எவ்வளோ விலை போகும், சென்ட் எவ்வளோ விலை போகும் அப்படின்ட்டு பேசிக்கிட்டே வந்திருக்காங்க. அப்போ மூணு லட்சம் ஒரு ஒரு சென்ட் வந்து எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் போகுது அப்படின்ட்டு அந்த சிஸ்டரோட ஹஸ்பண்ட் சொன்னாங்களாம். அப்போ வீடு கட்டணும்னா ரொம்ப செலவாகும். சரி, இப்போ ஒரு இடமே வாங்கி போடுறோம் அப்படின்னா ஒரு ஒரு சென்ட் வாங்கினா எட்டு லட்சம் என்கிட்ட இல்லை, நான் வேணா ஒரு மூன்றரை லட்சம் தரேன்ட்டு அந்த சகோதரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அவங்க வீட்டுக்காரர் வந்து சரி இந்த இடமா இவ்வளவுதான் இருக்கா அவங்ககிட்ட அப்படின்ட்டு கொஞ்சம் பர்சனலாக பேசிக்கிட்டே வந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வந்ததும் ஃபோனை பார்க்கையில அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, அவங்க எந்த ஏரியாவில் இருந்து பேரை சொல்லி இந்த ஏரியாவில் இடம் எவ்வளோக்கு போகுது, வீடு எவ்வளோக்கு கட்டலாம், அந்த சரௌண்டிங்கை பற்றி என்ன பேசிக்கிட்டு வந்தாங்களோ அது அப்படியே யூடியூப்பில் வந்திருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் கும்பகோணத்தை பற்றி நான் பேசிக்கிட்டே வந்திருக்கேன் அப்படின்னா, கும்பகோணத்தில் வீடு எவ்வளோ, நீங்கள் வந்து ஒரு யூடியூப்பில் சர்ச் பண்ணாதான் அது ரிலேட்டடாக நமக்கு வரும். நம்ம சர்ச் பண்ணாமலே வருது. நம்ம இது வரைக்கும் யூடியூப்பில் சர்ச் பண்ணாத ஒரு விஷயம் நம்ம பேசின விஷயம் யூடியூப்பில் வருது அப்படின்னா, தயவு செஞ்சு நீங்கள் வந்து உங்கள் பர்சனலை வந்து நீங்கள் எவ்வளவோ ஷேர் பண்ணி பேசிகிட்டு இருப்பீங்க.
நீங்கள் உங்களுக்கு நான் ஒரு வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு பேங்க் டீட்டெயில்ஸோ இல்லை ஒரு உங்கள் வீட்டு பர்சனலோ ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப ஒரு ஒரு ஓடிபியே வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணும்போது அது வந்து நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இன்னொன்று, ஃபோன் டேட்டாவை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய நம்ம பேசுகிறதெல்லாம் அப்சர்வ் பண்ணுறது நம்ம ஃபோனில் உள்ள தேவையில்லாத டேட்டா. இப்போ நீங்கள் டேட்டா சும்மாவே நெட்டு ஆன் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி ஆன் பண்ணாலும் உங்கள் ஃபோனில் உள்ள தேவையில்லாத இல்லை தேவை இருக்கக்கூடிய ஆப்புகளோ அது வந்து இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து சாதாரணமாக பேசுகிறவங்க, youtube பார்க்குறவங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி டெக்னிக்கலாக வேலை பார்க்குறவங்களுக்கோ அந்த சைடில் ஒரு youtube சைடு இருக்கிறவங்களுக்கோ சில விஷயங்கள் தெரியும். அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. டேட்டா யூஸ் பண்ண, அதாவது தேவையில்லாத ஆப்பு, நிறைய ஆப்பில் இன்றைக்கி கேமு நிறைய ஏற்றி வச்சுருக்கீங்க. இந்த ஆப்பு மூலியமாக கூடயே உங் உங்களுடைய ரகசியங்கள் வந்து பாதுகாக்கப்படுறது இல்லை. நீங்கள் என்ன பேசினாலும் அந்த ஆப்பு வந்து நெட்டு ஆன் பண்ணாமல் இருந்தாலுமே நீங்கள் பேசுகிறத வந்து அதை வந்து அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு முக்கியமான விஷயம் பேசுகிறதா இருந்தால் இன்றைக்கி நிறைய பேர் வெளியூரில் உள்ளவங்ககிட்டயும் நம்ம ஃபோனில் தான் பேசுகிற மாதிரி இருக்குது. பெண்களுமே நிறைய இன்றைக்கி ஃபோனில் தான் கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம ஃபோனில் பேசி தான் ஆகணுங்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து தேவையில்லாத ஆப்புக்களை உங்கள் ஃபோனில் ஏற்றாதீங்க. நம்ம பேசுகிறது எல்லாமே ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. அதனால் நல்ல விஷயங்களையே பேசுங்க, நல்லதையே யோசிங்க. இப்போ உங்கள் ஓடிபி இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நீங்கள் யார்ட்டையா ஷேர் பண்ணணும்னா ஃபோனை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு கூட நீங்கள் பேசலாம். கவனமாக இருங்க. நீங்கள் பேசுகிறத எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேலும் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே youtube ல வருதுன்னா உங்கள் ஃபோனு வந்து யாரோ ட்ரேஸ் ப ட்ரேசர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிறது அர்த்தம். ஃபோனில் உள்ள ஆப்புக்கள் கூட கேட்டுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம், ஒட்டு கேட்குதுன்னு அர்த்தம். அதனால் கவனமாக இருங்க. இது உண்மையிலே உண்மை. நீங்கள் இது உங்கள் உங்கள் அனுபவத்தில் நீங்கள் இதை நீங்கள் ஏற்கனவே சந்திச்சிருக்கலாம். ஆனால் இதனால தான்ங்கிறது உங்களுக்கே தெரியாமல் இருக்கும். பாய்.